ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்திலேயே ரொம்ப ஃபேமஸான பெயிண்டிங் அப்படின்னா எது தெரியுமா? அதே போல் மர்மங்கள் நிறைந்த ஒரு பெயிண்டிங்னாலும் எது தெரியுமா? ஐநூறு வருடங்கள் ஆயும் கூட இன்னும் அதை பற்றின ரிசர்ச் எல்லாம் தொடர்ந்துட்டே இருக்குது. நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் இதுக்கு கின்னஸ் ரெக்கார்டும் கிடச்சிருக்கு. நைன்டீன் லெவனில் இந்த பெயிண்டிங்ஸ் காணாமல் போகும்போது இந்த பெயிண்டிங் மாட்டியிருந்த இடத்த பார்க்கறக்கு வந்த கூட்டம் மட்டும் கட்டுக்கடங்காமல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அந்த இடத்தையே ஒரு வார காலத்துக்கு மேலே க்ளோஸ் பண்ணிட்டாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான அதே சமயம் மர்மங்கள் நிறைந்த இந்த மோனாலிசா painting பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் அப்படி என்னதான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த மோனலிசா ஓவியம் பார்க்கறதுக்கு ஒரு சாதாரண பெயிண்டிங் அப்படின்னு சொன்னாலும் அதை ஜூம் பண்ணி பார்க்கும்போது அதில் நிறைய கோட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் நம்பர்ஸ் இருக்குது, அது போக லெட்டர்ஸ் இருக்குது, சில சென்டென்சஸ் கூட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஓவியத்தை நம்ம ரீட் பண்ணும்போது அதில் ஒரு புக்கே எழுதலாம் அப்படிங்கிற அளவுக்கு டீட்டெயில்ஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த மோனாலிசா painting பண்ணுறதுக்கு முன்னாடியே டாவின்சி பண்ண ஒரு பெயிண்டிங் தான் the last supper of Jesus. இந்த பெயிண்டிங்ஸை வச்சு மட்டும் ஒரு படமே எடுத்திருக்காங்க. அந்த படத்தில் இருக்கிற சர்ச்சையே இப்போ வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெயிண்டிங்கில் நிறைய மர்மங்கள் இருந்திருந்தாலும் அவரோட வாழ்க்கையிலுமே கூட நிறைய மர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாக நம்ம எழுதுகிறோம் அப்படின்னா அது லெஃப்ட்லேருந்து ரைட் தான் எழுதுவோம். ஆனால் அவர் மட்டும் ரைட்லேருந்து லெஃப்ட் தான் எழுதுவாராம். ஸோ அந்தளவுக்கு டேலண்டடாகவும் இருந்திருக்காரு, ப்ராக்டிஸும் பண்ணியிருக்காரு. நார்மலாக ஒருத்தங்க அவர் எழுதுனதை படிக்கணும் அப்படின்னா படிக்க முடியாது. ஸோ இன்னும் சிலர் கொஞ்சம் யோசிக்கிறவங்க ஒரு கண்ணாடி வச்சோ அல்லது லென்ஸ் வச்சோ படிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு டேலண்ட் இருக்குது. அது போகலை, இவர் வந்து சயின்ஸ் அண்ட் மேக்ஸு, வானியல் மற்றும் கட்டடக்கலையில ரொம்ப ஃபேமஸான ஒருத்தராக இருந்திருக்காரு. எல்லாம் கற்று தேர்ந்த ஒருத்தராகவும் இருந்திருக்காரு. ஸோ இந்த மோனாலிசா பெயிண்டிங்ஸை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெயிண்டிங்ஸ் பார்க்கறதுக்கு ஒரு மெல்லிய புன்னகையுடைய ஒரு லேடி மாதிரி தான் இருக்குது. அந்த லேடி யாருன்னு கேட்டிங்கன்னா ஜியோண்டா அப்படிங்கிற ஒரு பெண் தான் அது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சில ரிசர்ச்சர்ஸ் அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அது ஒரு ஆண் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அவங்களோட புருவத்தில் முடியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து இது டாவின்சியோட அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில ரிசர்ச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இது டாவின்சி தான் சின்ன வயசுல தாடி இல்லாமல் இருந்த ஓவியம் தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஆளாளுக்கு வந்து ஒவ்வொன்றும் சொல்லிட்டே இருந்தாலும் சரி, இவ்வளவு சொன்னவர் வந்து இந்த பெயிண்டிங்ஸில் இருக்கிறத மட்டும் ரீட் பண்ணால் ஒரு புக்கே எழுதலாம், அந்த அளவுக்கு அதில் வந்து நிறைய கோர்ஸ் நம்பர்ஸ் அதெல்லாம் இருக்குல்ல அப்படின்னு கேட்கும்போது டாவின்சி பொறுத்தளவு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆயிரம் வார்த்தைகள் பேசுவதை விட ஒரு பெயிண்டிங் எல்லாத்தையும் சொல்லும் அப்படின்னு சொல்றாரு. இப்படி ஃபேமஸான இந்த மோனாலிசா பெயிண்டிங்ஸை பிரான்ஸில் இருக்கிற லூவர் அப்படிங்கிற மியூசியம்ல வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து வரலாற்று பொக்கிஷமாக காப்பீட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ போனாலும் பார்க்கலாம், அவ்வளோ கூட்டம் நிறைஞ்சதா ஒன்று இருக்கு. இந்த மோனாலிசா ஓவியம் பற்றியும் அதில் இருக்கிற மர்மங்கள் பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணுங்க.